கலைத்துறையில பெரும் சாதனைகளை படைத்த காரணத்தால் அவரை நாம் கலைஞர் என்று சொல்கிறோம் என்று கருத வேண்டிய அவசியம் இல்லை. கலைகளை கலைஞர்களை மதித்த காரணத்தால் அவர் கலைஞராக விளங்கினார். அத்தகைய கலைஞர் பேரில் விருது வழங்க வேண்டும் என்று நான் கோரிக்கை வச்சேன். அந்த கோரிக்கை ஏற்று கடந்த ஆண்டு புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆண்டு நம்முடைய மதிப்பிற்குரிய திரைப்பட நாயகர் நாசர் அவர்களுக்கு கலைஞர் விருது வழங்குறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அவரே குறிப்பிட்டு சொன்னார், கனல் தெறிக்கக்கூடிய கலைஞருடைய வசனங்களை பேசி நடித்தவர் நம்முடைய நாசர் அவர்கள். அப்படி பேசி நடித்தவங்க சிலர் பிற்காலத்தில் அதை மறந்துடுவாங்க, சிலர் சொல்லிக்க மாட்டாங்க. ஆனால் கலைஞருடைய வசனங்களைத்தான் பேச்சு போட்டி, நாடக போட்டி, இப்படி பல போட்டிகளில் பங்கேற்று உரையாற்றி பரிசு வாங்கினேன் என்றும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சினிமா வாய்ப்பு தேடி சென்னைக்கு வந்த பல சினிமா கம்பெனிகளில் கலைஞருடைய பராசக்தி வசனத்தை பேசித்தான் நடிகனாகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது என்று பல மேடைகளில் சொன்னவர் நம்முடைய நாசர் அவர்கள். நவரச நடிகர் மட்டுமல்ல, நன்றி மறவா மனிதராகவும் நாசர் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தலைவர் கலைஞருடைய கதை வசனத்தில் நியாயத்தராசு படத்தில் நடித்தார். நாசர் அவர்கள் பெரிய நடிகராக வளர்ந்த பிறகு அவரை குறிப்பிட்டு சொன்னாரே, தென்பாண்டி சிங்கம் எங்கள் தொலைக்காட்சி தொடரில் நடிக்கணும்னு கலைஞர் அவர்கள் அழைப்பு விடுத்தப்போ, பொதுவாக சினிமாவில் பிஸியாக இருக்கிறவங்க டிவி சீரியலில் நடிக்க விரும்ப மாட்டாங்க, வரமாட்டாங்க. ஆனால் துணிச்சலாக வந்து அந்த தொலைக்காட்சியிலே தொடரிலே நடித்தவர் தான் நம்முடைய நாசர் அவர்கள். அதேபோல் கலைஞருடைய கதைவசனத்தில் இளைஞன், பாசப்பறவைகள், பொன்னர் சங்கர்னு பல படங்களில் நடித்த அவர் இன்று கலைஞர் விருதை பெறுவது மிக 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 பொருத்தம் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். தகுதி உண்டா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு எல்லா தகுதியிலும் உண்டு என்பதை அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன். முந்தைய ஆட்சி காலத்தில் பத்து ஆண்டுகளாக வழங்கப்படாமல் இருந்த திரைப்பட விருதுகளையும் சின்னத்திரை விருதுகளையும் நாம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற விழாவில் தான் தரப்பட்டுச்சு. அதிலிருந்து தொடர்ந்து தரப்பட்டு வருது. முத்தமிழறிஞர் தலைவர் தலைவர் கலைஞர் அவர்கள் தொடங்கி வச்ச சின்னத்திரை கலைஞருக்கான விருதையும் நிறுத்தி வச்சிருந்தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தான் பதினைந்து ஆண்டுகளுக்கான விருதுகளை மொத்தமாக கொடுத்திருக்கிறோம். இந்த ஆண்டுக்கான விழா சில நாட்களில் நடைபெற இருக்கு.